நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. 21st செஞ்சுரியோட மோஸ்ட் அட்வான்ஸ்டு ட்ரோன்ஸ் எல்லாம் வச்சு சண்டை போடுற அளவுக்கு டெக்னாலஜி வந்து உங்களை டெய்லி ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப கூட கடிக்க வரக்கூடிய ஒரு கொசுக்குள்ள, ஒரு மஸ்கிட்டோக்குள்ள இருக்குதுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? இல்ல அதை விடுங்க, ஒரு காக்கா வெளியே போனா சுத்திட்டு இருக்கிற காக்கா இருக்குல்ல, ஒரு காக்கா வந்து, ஒரு க்ரோ வந்து நம்மள கிட்டத்தட்ட வருஷ கணக்கா ஞாபகம் வச்சு பழி வாங்குற அளவுக்கு அதுக்கு மைண்ட் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அனிமல்ஸ் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஏகப்பட்ட சூப்பர் பவர் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வீடியோல உங்ககிட்ட நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய 15 அனிமல்ஸ் அண்ட் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சூப்பர் பவர்ஸ் என்னங்கிறது தான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். நம்ம ரொம்ப அசால்ட்டா இதெல்லாம் நினைச்சிட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். பட் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சொல்றேன். கிரேசிங்க, நான் உண்மையிலே சொல்றேன். இதுல ரொம்ப ஆச்சரியப்பட்டது மஸ்கிட்டோவை பார்த்து தான். ஒரு கொசுக்குள்ள இவ்வளோ டேலண்டடா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கேருந்தே ஆரம்பிக்க போறேன். அண்ட் 15 நான் சொல்ல போறேன். அதுல எந்த அனிமலோட சூப்பர் பவர் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்ல முடியாதுங்க, கிடைச்சாலும் கிடைக்கும். இப்போ நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன். பட் ஆஸ் I always அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களும் நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ஃபிளெக்ஸ் பண்ணணும், உங்க அம்மா கிட்ட கேஷுவலா நீங்க சொல்லி ஃபிளெக்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி MG Squadல சேருங்க. சேர்ந்துட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இப்போ ஆரம்பிக்கலாமா? ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri and hello my dear MG squad. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மஸ்கிட்டோ கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா எனக்கு அதுதான் இருக்கிறதுலே மைண்ட் ப்ளோயிங்கா இருந்துச்சு. ஒரு கொசு வந்து எந்த சைடு ஹியூமன்ஸ் இருக்காங்கிறத கிட்டத்தட்ட 100 ஃபீட் தூரத்துல, ஓகேவா, எவ்வளவு தூரம் யோசிச்சு பாருங்க, அங்க இருந்தே டிடெக்ட் பண்ண முடியுமா? Because நம்ம வந்து பிரீத் அவுட் பண்ணக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல, அதை வச்சு அதை டிடெக்ட் பண்ணிக்கிடுமா, ஓ இங்கதான் மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிட்ட வர வர கொசுவோட கண்ணுல இருந்து நம்ம பார்த்தோம், ஒரு மஸ்கிட்டோவோட கண்ணுல பார்த்தோம்னா நம்மளோட பாடியில இருந்து லைட்டா ஒரு வார்ம்த் இருக்குல்ல, நீங்க தொட்டு பாத்தீங்களே தெரியும், எல்லாரோட உடம்பும் வந்து லைட்டா ஒரு ஹீட் இருக்கும். இந்த ஹீட்டை வந்து அந்த மஸ்கிட்டோஸ்னால டிடெக்ட் பண்ண முடியுமா? அதோட கண்ணுக்கு நம்ம இருக்கிறது மட்டும் ரெட் கலர்ல தெரியும். இப்போ இந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த மஸ்கிட்டோஸ் வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா வருது. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய டைம் வந்து நம்ம ஒரு கொசு கடிச்சிட்டு இருக்குங்கிறத அது நல்ல ரத்தத்தை உறிஞ்சிற வரைக்கும் நம்ம கவனிக்க கூட மாட்டோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மஸ்கிட்டோஸ் வந்து நம்மளுக்கு கடிக்கிறப்போ ஒரு சின்ன அனஸ்தீஷியாவை கூட அந்த இடத்துல கொடுக்குமா. ஸோ that நம்மளுக்கு அங்கே சொரணம் இருக்காது கொஞ்சம் நேரத்துக்கு. அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இந்த கொசு கடிச்சிட்டு இருக்குன்னே தெரியும், சட்டுன்னு நம்ம அடிப்போம். இவ்வளோ டெக்னாலஜி வந்து ஒரு மஸ்கிட்டோக்குள்ள இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்களேன். பட் எல்லாத்தையும் இந்த கொசு இப்போ உங்களை சுத்திட்டு இருக்கப்ப கூட பண்ணிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் சூப்பர் பவர் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய காக்காவுக்கு. ஸோ க்ரோஸுக்கு வந்து ஒரு இது எனக்கு உண்மையிலேயே பயங்கர ஃபேசினேட்டிங்கா இருந்துச்சு. க்ரோஸ் வந்து யார் அதுக்கு சாப்பாடு வைக்கிறாங்கிறத ஆட்களை மூஞ்ச பார்த்து கண்டுபிடிச்சு ஹாப்பியாக முடியுமா? மற்ற க்ரோஸ் கிட்ட சொல்லி இன்னும் கூப்பிட்டுட்டும் வர முடியுமா? அதே மாதிரி எந்த சின்ன பையன் வந்து கல்லை விட்டு அடிக்கிறாங்கிறத கவனிச்சுக்கிட்டு அவனை பல வருஷம் கழிச்சு கூட, ஓகேவா, ஒரு ரெக்கார்ட்ல கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு கூட வந்து ஞாபகம் வச்சு அட்டாக் பண்ணிருக்குது காக்கா. அந்த அளவுக்கு காக்காக்கு வந்து ஞாபக சக்தி, ரிவெஞ்ச் பவர்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சுக்க முடியுது. நெக்ஸ்ட் டைம் அந்த காக்கா மேல கல்லை விட்டு அடிக்கிறப்போ யோசிச்சிருந்துக்கோங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாடு. மாடுக்கு என்ன மதன் சூப்பர் பவர் இருக்குது? இந்த புல்லை கொடுத்தா பாலை கொடுக்கும், அவ்வளோதானே மதன் கேட்டிங்கன்னா, மாடோட கண்ணை பார்த்துருக்கீங்களா? ரெண்டு சைடும் இருக்குது இல்ல. ஒரு மாடுனால 360 டிகிரிஸ் பார்க்க முடியுமா? That is, இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க கரெக்டா? உங்களோட விஷன் எவ்வளோ இருக்கும்? ப்ராபப்ளி இந்த எண்ட்லேருந்து இந்த எண்ட் வரைக்கும் கரெக்டா? நீங்க நேராக பார்க்குறப்போ இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் என்ன இருக்குன்னு தெரியும். இன்ஃபேக்ட் இந்த 180 டிகிரிஸ் இந்த லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம்லேயும் ரைட் எக்ஸ்ட்ரீம்லேயும் என்ன இருக்குன்னு கூட நீங்க பார்க்க முடியாது, நீங்க திரும்பி தான் பார்க்கணும் கரெக்டா? ஆனா ஒரு மாடுனால நேராக பார்த்துட்டு இருக்கப்பமே, நேரா தலை இப்படி இருக்கிறப்பமே அப்படியே பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குங்கிறதையும் பார்த்துக்க முடியுமா? Because அதோட கண்ணு வந்து ரெண்டு சைடும் இருக்குது, கொஞ்சம் வெளியில வேற பல்ஜ் ஆயிருக்குங்கிறதுனால ஒரு மாடுக்கு 360 டிகிரி வியூ இருக்கும். Which means அந்த மாடை நீங்க பின்னாடியில இருந்து அடிக்க வரப்ப கூட அந்த மாடுக்கு தெரியும் நீங்க அடிக்க போறீங்கன்னு. பின்னாடியில இருந்து யாரோ வர்றப்ப கூட பின்னாடி, முன்னாடி ஓடிட்டு இருக்கப்ப கூட பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பயங்கரமான சூப்பர் பவருங்க. யோசிச்சு பாருங்களேன், இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கப்போ உங்க தலைக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குங்கிறதும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும்னா எவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் பவர்னு. கிரேசி. அப்ப மாடுக்கெல்லாம் சன்கிளாஸ் போடணும்னா எப்படி போடணும்? எனிவே, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபோர்த் ஒன், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ரெகுலர் எரும மாட்டுக்கு வருவோம். மதனு என்ன மதனு எரும மாட்டுக்கு என்ன மதனு இருந்துற போகுது? எங்க வீட்டில் எங்க அம்மா எரும மாடுன்னு தான் சொல்லி என்ன திட்டுவாங்க, அதுக்கு பவர் என்ன இருந்துற போகுதுன்னு தானே யோசிக்கிறீங்க. எரும மாடுக்கு ஒரு பயங்கரமான சூப்பர் பவர் இருக்குது. It can see under water. ஓகேவா? ஒரு மாடு வந்து ஜென்ரலாக அந்த கிராமத்து சைட்லாம் போனீங்கன்னா ஒரு சின்ன குட்டை இருக்கும், ஒரு குளம் இருக்கும், ஒரு அழுக்கு தண்ணியா இருக்கும், அதுக்குள்ள எரும மாடு உட்காந்துட்டு இருக்கும். அங்க என்ன பண்ணுதுன்னு தானே யோசிப்போம். அதோட கண்ணு மட்டும் வெளியே தெரியும், ஆர் தலை மட்டும் வெளியே தெரியும், மூக்கு மட்டும் வெளியே இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் கரெக்டா? ஆக்சுவலா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மற்ற எல்லா கேட்டில்ஸுமே, மற்ற எல்லா ஆடு மாடு எல்லாமே வந்து மண்ணு மேல என்ன இருக்கோ அதை மட்டும் தான் சாப்பிட முடியும். பட் எரும மாடு வந்து தண்ணிக்குள்ள போய் தண்ணிக்குள்ள அதோட கண்ணு வந்து ஒர்க் ஆகுமா கொஞ்சம் நிமிஷத்துக்கு. ஸோ தண்ணிக்குள்ள எங்க செடி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை தண்ணிக்குள்ள கிரேஸ் பண்ண முடியும். Which is crazy super power கரெக்டா? யோசிச்சு பாருங்களேன், நீங்க அப்படியே தண்ணிக்குள்ள போய் மீனை பிடிச்சி சாப்பிட்டு வர முடியும்னா அது எவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் பவர். நீங்க உள்ள லிட்டரலா நடந்து போய் எங்க மீன் இருக்குன்னு பார்த்து அதை பிடிச்சி சாப்பிட்டுட்டு வர முடியும்னா அது எவ்வளவு பெரிய சூப்பர் பவர். எரும மாட்டுக்கு அந்த சூப்பர் பவர் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் அம்மா எரும மாடுன்னு திட்டினாங்கன்னா யோசிச்சு பாருங்க, you are person with super power. Anyway, next one என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கிளி. ஒரு கிளியோட சூப்பர் பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹியூமன்ஸ் எல்லாம் வந்து பேர் வச்சு நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம் கரெக்டா? கடந்த ஃபியூ தௌசண்ட் இயர்ஸா நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு பேர் இருக்குது. நம்ம பேரை கான்செப்ட் வச்சு உருவாக்குறதுக்கு முன்னாடியே கிளிங்களுக்குள்ளே வந்து பேர் இருக்கான். ஒரு ஒரு கிளிக்கும் வந்து பேர் இருக்குது. அண்ட் இந்த கிளி வந்து பேரை அதை சொல்லி தான் கூப்பிட்டுக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த நான் சொல்றது காட்டுக்குள்ள, நம்ம வீட்டுல இருக்கிற கிளியெல்லாம் விட்டுருங்க, அதை நம்ம சொல்ற திருப்பி சொல்லுவோம், அதெல்லாம் விட்டுருங்க. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளி கூட வந்து ஒரு ஒரு கிளிக்கும் வந்து ஏதாவது ஒரு டோன் வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கும். பிளஸ் அந்த கிளிக்கு வந்து மேட் பண்ணிடுச்சுன்னா அதுக்கு வேற மிஸ்டர் மிஸ்ஸஸ் மாதிரி மேட் பண்ணிடுச்சுன்னா அதுக்கு வேற சின்ன சேஞ்ச் இந்த டோன்லாம் இருக்குங்கிறாங்க. Which is crazy. நான் உலகத்திலே ஸ்மார்டஸ்ட் ஹியூமன்ஸ் மட்டும் தான் அந்த பேரெல்லாம் வச்சு கூப்பிடுற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். பேருங்கிற கான்செப்டே வேறு யாருக்கிட்டேயுமே இல்லைன்னு யோசிப்பேன். பட் அப்பேரண்ட்லி யா கிளிகள் கிட்ட அது இருக்குது. அண்ட் சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குயில். இந்தியன் குயில். குயில் என்ன மதன் பண்ண போறது, அது பட் குக்குன்னு தானே சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. குயில் தான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறதுலே பயங்கரமான ப்ரிடேட்டரி ஆம்பிஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு evil minded super power super வில்லனா இருக்குது. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குயில் வந்து சொந்தமா அதோட நெஸ்ட்டில் வந்து பெருசாக முட்டை போடாதான். அது என்ன பண்ணுன்னா, இது ஆக்சுவலாக பிளான் பண்ணி பண்ணுது பாருங்களேன். ஸோ ஒரு குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறது ஈஸியான விஷயம், ஆனால் அதுக்கப்புறம் வளர்க்குறது இருக்கே அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ குயில் என்ன பண்ணுன்னா அதை பேசிக்காக அவுட் சோர்ஸ் பண்ணுது குழந்தைய வளர்க்குறது. என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காக்கா வந்து ஒரு கூடு வச்சு ஒரு நெஸ்ட் வச்சு அந்த கூட்டுல வந்து நிறைய முட்டையெல்லாம் போட்டிருக்கப்போ ஒரு மேல் குயில் வந்து அது கூட வம்புழுக்குமா, சண்டை போடுமா. உடனே இங்கே இருக்கிற காக்காலாம் அதை அட்டாக் பண்ணுறதுக்கு கிளம்பி போயிடும். அப்போ இந்த நெஸ்ட் இங்கே காலியாக இருக்கும்ல, அந்த நேரத்தில் இந்த குயில் வந்து அதோட முட்டையை இந்த நெஸ்ட்ல போட்டு போயிடுமா. அண்ட் ஒரு காக்காவோட குட்டி காக்காலாம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி குட்டி குயில் வெளியே வந்துடும் அந்த முட்டையிலிருந்து. ஓகேவா? அந்த காக்கா வந்து அது அதோட முட்டைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கும். இது வந்ததுக்கப்புறம் இந்த குட்டி குயில் இருக்குல்ல, ஸோ இது என்ன பண்ணிருச்சு, பேசிக்காக அப்பா அம்மா வந்து இங்கே முட்டையை பிளேஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிடுச்சு. இதுக்குள்ள தான் முட்டை இருக்குது. இதுல இருந்து வர்ற குயில் வந்து எந்த அளவுக்கு ஸ்மார்ட் பை டிஃபால்ட்னு பார்த்தீங்கன்னா, வந்த உடனே சுத்தி இருக்கிற மற்ற காக்காவோட முட்டை எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டு உடச்சு விட்டுருமா. இப்போ இந்த ஒரு குயில் மட்டும் தான் இருக்கும். அப்போ இந்த அப்பா அம்மா காக்கா ரெண்டுமே கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வர சாப்பாடு, அதை பத்திரமா பாத்துக்கிறது, பாம்பு அப்புறம் பூச்சிக்கிட்ட இருந்தெல்லாம் காப்பாத்துறது எல்லாமே குயில். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேல வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டை விட்டு போயிடுமா. How crazy it is. இந்த மாதிரி பேரண்டிங்கை அவுட் சோர்ஸ் பண்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, ஹியூமன்ஸ் கூட இன்னும் நம்ம டெவலப் பண்ணல, பட் குயில்ஸ் அதை பண்ணிட்டு இருக்குது. செவன்த் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் பாண்ட் ஹெரான். ஒரு நம்ம ஊர்ல வந்து சிம்பிள் டேர்ம்ஸ்ல கொக்கு சொல்லுவோம் கரெக்டா. இந்த கொக்கு வந்து நீங்க ஜென்ரலா பாத்தீங்கன்னா வானத்துல பறக்கிறப்பெல்லாம் வெள்ளையா இருக்கும். ஆனா தரையில நம்ம பெருசா கொக்கை பார்த்துருக்கவே மாட்டோம். ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்ட்ரெஸ்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொக்கு நம்ம தரையில இருக்குது, ஆனா அது கேமாஃபிளாஜ்டா இருக்கும். Which means அந்த ஆர்மியில இருக்கிறவங்களாம் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு காட்டுக்குள்ள போறப்போ கண்டுபிடிக்கிறது கஷ்டம் கரெக்டா, மெர்ஜ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி கொக்கு வந்து கீழே இருக்கிறப்போ இந்த இந்தியன் பாண்ட் ஹெரான்ங்கிற ஒரு பர்டிகுலர் கொக்கு வந்து நீங்க பார்க்கலாம், இந்த தஞ்சாவூர் இந்த ஏரியாலலாம் வந்து நல்லா வயக்காட்டுக்கு நடுவில் நீங்க இதை பார்க்க முடியும். தரையில இருக்கிறப்போ நல்லா அந்த குளத்தோட ஓரத்துல ஒரு வயக்காட்டோட எட்ஜில் இருக்கக்கூடிய மண்ணு மாதிரியே இருக்கும். அது அப்படியே மூவே ஆகாம அப்படியே கேமஃப்ளாஜ் ஆயிடும். நம்ம அதை தாண்டி போவோம், கால் கிட்ட கூட போவோம், நம்ம கவனிக்க மாட்டோம் அங்கதான் இருக்குன்னு. திடீர்னு பறக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா வெள்ளையா இருக்கும். சுருக்கிடுச்சுன்னா அப்படியே அந்த மண்ணு மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு பயங்கரமான கேமஃப்ளாஜ் டெக்னாலஜி வந்து கொக்கு பல வருஷமா டெவலப் பண்ணி இன்னமும் சுத்திட்டு இருக்குது. அண்ட் எய்த் ஒன், நம்மளோட 15 லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எய்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கிரேசியா இருந்துச்சு. தவளைங்க. தவளை வந்து கலர் மாறும்னு உங்களால் நம்ப முடியுமா? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ரெகுலர் இந்தியன் புல் ஃப்ராக் இருக்குல்ல, அது வந்து கலர் மாறுமா. ஸோ மான்சூன் சீசன்ல அதோட மேட்டை, ஸோ எப்பவுமே வந்து மற்ற பொண்ணுங்களெல்லாம் அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த மேல் தவளை என்ன பண்ணும்னா அதோட கலரை வந்து மாத்திக்குமா. எல்லோ கலருக்கு வருமா, பிரைட் எல்லோ கலர்ல இருக்குமா. எல்லா நேரமும் தவளை நார்மல் கலர்ல இருக்குமா. ஆனால் அந்த மான்சூன் சீசன் வந்துருச்சுன்னா பயங்கர எல்லோ கலர்ல ஆயிடும். ஸோ அதனால தான் மழை பெய்யறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா தவளை சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அது மேட்டிங் கால், வாங்க வாங்க நான் அவைலபிளா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளெக்ஸ் பண்ணுது. எல்லோ கலர்ல அந்த தவளை இருக்கிறப்போ சுத்தி இருக்கிற ஃபீமேல் ஃப்ராக்ஸ் எல்லாம் ஓ இது பாரு செம்ம எல்லோவா இருக்குது, இது பாரு லைட் எல்லோவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்ராக்ட் ஆகி மேட்டிங் பண்ணி முடிக்குமா. மேட்டிங் பண்ணி முடிச்ச உடனே தவளை மறுபடியும் கேமஃப்ளாஜ் ஆகி நம்ம கண்டுபிடிக்காத அளவுக்கு ஓரமா போய் உட்காந்துக்கும் கரெக்டா, அந்த கலருக்கு போய் உட்காந்துருமோ. ஸோ பொண்ணுங்களை அட்ராக்ட் பண்றதுக்குனே கலர் வந்து தன்னோட மொத்த பிசிக்கல் கலரே வந்து ஆண் தவளைகள் வந்து மாத்தி வச்சுக்குது to a bright yellow, which is crazy. And எனக்கு அதை பார்க்குறப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமும் தோணுது. நீங்க மயில் பார்த்தீங்கன்னாலும் ஆண் மயில் தான் வந்து ரெக்கையெல்லாம் விரிச்சு ஆடுது. ஆக்சுவலாக இந்த most of the animal kingdom பார்த்தோம்னா, நம்மளும் ஒரு விதத்தில் அனிமல் தானே, பட் நம்மளை தவிர most of the animal kingdom பார்த்தோம்னா ஆண்கள் தான் அந்த பெண்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நிறைய விஷுவல்ஸாக வந்து தன்னை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காமிச்சுக்கிறாங்கன்னு இருக்குது. ஆனால் ஹியூமன்ஸ்க்கு வரப்போ மோஸ்ட்டாக அது வந்து விமன் பியூட்டிஸ் அப்படிங்கிறது தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணப்படுது கரெக்டாக. எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா பட்டுச்சு. எனிவே, நைன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேலைக்குங்க. ஆனால் ஆம்பளையாக இருந்துக்கிட்டு அழகாக காமிச்சிக்கணும்னா அது எவ்வளோ பெரிய வேலை. இது நம்ம மனிதர்களுக்குள்ள நல்ல வேலைக்கு ஏன் ஆரம்பிச்சு வச்சான்னு தெரியல. Easier for men. Ninth one என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் மட் கிராப், நண்டு இருக்குல்ல, அதுவும் வந்து ஒரு ஃபேசினேட்டிங்கான சூப்பர் பவர் இருக்குது. நண்டு வந்து தன்னோட கிளாஸ் இருக்குல்ல முன்னாடி, அதை வந்து இன்னொரு ஒரு அனிமல் கடிச்சிருச்சுன்னா அதை பிடிச்சி, எப்போவுமே நண்டோட நம்ம கிளாஸை தான் வந்து மற்ற ஒரு நாயோ தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மீனோ பிடிக்கும் கரெக்டாக. அது பிடிச்சிருச்சுன்னா நண்டு என்ன பண்ணும்னா அதுவே அதோட கையை வெட்டி விட்டுருமா. அதுக்கு அந்த டெக்னாலஜி இருக்கும், ஆம்பியூட் பண்ணிடுமா, அதுவே விட்டுட்டு வந்துருமா. அண்ட் அதுக்கப்புறம் முழு கையை அதனால வளர்த்துக்க முடியுமா, which is Crazy right? யோசிச்சு பாருங்களேன், நம்மளுக்கு கை கால் ஏதாவது போயிடுச்சு, நம்ம மறுபடியும் அதை வளர்த்துக்க முடியும்னா ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவ்வளோ பார்த்து பயப்படக்கூட தேவையில்லை. பட் இந்த டெக்னாலஜி நண்டுகளுக்கு இருக்குது. 10th one என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேனி. நம்ம அந்த தேன் கூட்டுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தோம்னா எப்போவுமே பர்ஃபெக்டாக ஒரு 30 டிகிரி செல்சியஸில் தான் இருக்குமா. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஈஸியாக யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்ம கிட்ட ஒரு டெக்னாலஜி இருக்குது, ஓகேவா? வெளியே மழை பெஞ்சாலும் சரி, வெளியே வந்து பயங்கரமாக வெயிலாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள ஒரு டெம்பரேச்சரை நம்மளோட கையை மூவ் பண்ணியே உருவாக்கிக்கிட்டா எப்படி இருக்கும்? நம்மளை சுற்றி எப்போவுமே வார்மாக வச்சுக்க முடியும்னு கேட்கறதுக்கு கிரேசியாக இருந்தாலும் வெல் பீஸ் இதை தான் பண்ணுது. நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய இந்த குட்டி குட்டி மலை தேன்லாம் இருக்குல்ல, தேனிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹை வாங்காங்க நம்ம பார்ப்போம்ல, அதோட இந்த ஒரு கூடுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா எப்பவுமே 32 டிகிரி செல்சியஸ், 33 டிகிரி செல்சியஸ்னு ஒரு பர்ஃபெக்டான டெம்பரேச்சர்ல எல்லா பீஸும் ஒன்னா சேர்ந்து அதோட ரெக்கையை வந்து வேகமாக ஷேக் பண்றதும், கொஞ்சம் தண்ணி டிராப்லெட்ஸை வெளியே இருந்து கொண்டு வரதும், அதுவே ஹீட் ஆக்குறதும் வார்ம் டவுன் பண்றதும்னு வச்சுக்கிட்டு பர்ஃபெக்டா அந்த நெஸ்டோட டெம்பரேச்சரை வந்து ஹைவோட டெம்பரேச்சர் வந்து 32 33 டிகிரி செல்சியஸ்னு மெயின்டைன் பண்ணுமா. யோசிச்சு பாருங்களேன், ஹியூமன்ஸ்னால அதை பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஏசியே யாருக்கும் தேவைப்படாது, இந்த கோல்டு கண்ட்ரீஸ்லாம் ஹீட்டர்ஸ் தேவைப்படாது. கிரேசி. 11th ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வவ்வால். பேட்ஸ்ல என்ன மதன் பெருசாக இருக்குது, கோவிடெல்லாம் ஆரம்பிச்சு விட்டது அதானு கேட்டிங்கன்னா ஆரம்பிச்சு விட்டது அதுதான். ஆனால் அந்த பேட்டோட டிஸ்டன்ஸ் ஆஃப் ஃப்ளை என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பார்க்கறதுக்கு இங்கேருந்து அங்கே குதிக்குதுன்னு தானே தோணும். பட் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வவ்வால் வந்து 50 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சில் போயிட்டு வர முடியுமா? That is சென்னையிலேருந்து மகாபலிபுரத்துக்கு ஒரே ஸ்ட்ரெச்சில் போக முடியும். யோசிச்சு பாருங்களேன், ஓவர் நைட்டில் நீங்கள் ஓடி போயிட்டு வர முடியும்னா எப்படி இருக்கும்? கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் போயிட்டு வந்துடலாம், மதுரையிலேருந்து விருதுநகர் போயிட்டு வந்துடலாம். அவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு வவ்வால்னால ஒரே ஸ்ட்ரெச்சில் போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு மறுபடியும் திருப்பி வர முடியுமா? கிரேசி. 12th one என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கண்ணாடி விரியன் பாம்பு. ஏசியாலேயே அதிகமான விஷம் கொண்ட ஒரு பாம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்கக்கூடிய கண்ணாடி விரியன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரசில்ஸ் வைப்பர் தான். அவ்வளோ விஷம் இருக்கான். இது வந்து போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த இடத்துல வலியை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் உருவாக்கும். One of the most venomous snake நம்ம ஊரில் தான் சுத்திட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கிரேசி. இது ஒரு சூப்பர் பவராக இருந்தால் அவன் யாரையாவது கடிச்சான்னா அவன் செத்து போயிடுவான்னா எந்த மாதிரி ஒரு சூப்பர் பவராக இருக்கும்? சூப்பர் வில்லனுக்கு வச்சிடலாம். 13th one என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் ஆமைகள். நம்ம ஊர் சைடு போய் பார்த்தீங்கன்னா சென்னையில பீச் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஆமெல்லாம் இருக்கும்ல. இந்த ஆமைக்கு ஒரு பயங்கரமான சூப்பர் பவர் இருக்குது. நீங்க அதை எங்க போய் விட்டீங்கனாலும், உலகத்துல அது எந்த மூலையில விட்டீங்கனாலும் எர்த்தை வந்து அது புரிஞ்சுக்கிட்ட வச்சு அண்ட் கடல்ல இருக்கிற வேவ்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஆட்டோமேட்டிக்கா எங்க நீங்க போட்டீங்கனாலும் அது மறுபடியும் ட்ரேஸ் பண்ணி நம்ம ஊருக்கே வந்து சேர்ந்துருமா, அதோட பிறந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துருமா. That's absolutely Crazy. ஒரு டர்ட்டில் வந்து ஜென்ரலாக பீச்சில் தான் முட்டையிடும் கரெக்டாக. அது நீங்கள் எங்கே போட்டிங்கனாலும் மறுபடியும் அங்கே எத்தனை கிலோமீட்டர் தள்ளி போட்டிங்கனாலும் திருப்பி வரக்கூடிய டேலண்ட் வந்து ஒரு டர்ட்டில் கிட்ட இருக்காம். ஸோ இது வந்து without any GPS, Google map கிடையாது, எதுவுமே கிடையாது, ஆனால் வந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, முக்கால்வாசி நேரம் நம்ம எங்கேயும் தொலைஞ்சு போகவே மாட்டோம். அண்ட் 14th one, இது எனக்கு ரொம்ப இன்க்ரெடிபிளாக இருந்துச்சு, ஒரு யானையோட சூப்பர் பவர். நிறைய பேர் யானைன்னு சொன்னோன்னா அது இத்தனை பேரை போட்டு அடிக்குமா உதைக்குமான்னு தானே யோசிப்பீங்க. அதான் கிடையாது. 2004 சுனாமி வந்து நம்ம ஊரில் ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுச்சுல, அந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக நிறைய கண்ட்ரீஸ்ல அந்த சுனாமியில் ஏற்பட்டுச்சு. பட் மோஸ்ட்டாக யானைகளுக்கு இந்த சுனாமி வருங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சு அது நிறைய நேரங்கள் வந்து நல்ல எலிவேட்டடான மலை இடங்களுக்கு வந்து அது மூவ் ஆகிடுச்சான் அந்த சுனாமி நிலத்தை ஹிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை கிட்ட ஒரு பயங்கரமான டெக்னாலஜி இருக்குது. அதோட காலை யூஸ் பண்ணி அண்ட் அதோட துதிக்கையை யூஸ் பண்ணி, நீங்கள் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலெல்லாம் யானை வந்து துதிக்கையம் அந்த தரையில வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற யானைகளோட அதால கம்யூனிகேட் பண்ண முடியுமா இங்கே நின்றுக்கிட்டு. It's like wireless communication, just it's through land. So நிலத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் மூலியமா ஒரு யானைனால வந்து என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத ரொம்ப தூரத்துல இருந்து தெரிஞ்சுக்க முடியும். அட் the same time பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு யானை வந்து கொடுக்குற ஒரு மெசேஜை, காலை வச்சு மிதிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜை வந்து இங்க ஒரு யானை வந்து மண்ணை வச்சு அந்த நிலத்துல இருக்கிற அதிர்வுகளை வச்சு அந்த யானை என்ன சொல்லுது, இது பதிலுக்கு அது கூட கம்யூனிகேட் பண்றதுன்னு ஒரு பயங்கரமான டெக்னாலஜியை யானைகள் வந்து அதோட கால்லையும் துதிக்கையிலையும் வச்சிருக்குங்கிறாங்க. Mind blowing. யோசிச்சு பாருங்க, இங்க நின்னுக்கிட்டு நான் வீடியோல எல்லாம் பேச தேவையில்லை, நான் காலை வந்து மிதிச்சு உங்ககிட்ட உங்க காலுக்கு கம்யூனிகேட் பண்ணி உங்களுக்கு நான் என்ன பேசுறேன்னு புரிஞ்சுக்கிட்டுனா எப்படி இருக்கும். பேசிக்காக wireless technology, yeah, and elephants have that. And 15th one என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை. நம்ம ஊர் இந்த சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளெல்லாம் பார்க்கலாம். இந்த சிறுத்தைகள் வந்து ஒரு வேட்டையாடிடுச்சுன்னா அதை விட வெயிட்டான அந்த வேட்டையை, ஒரு மானையோ, சிறுத்தையை விட வெயிட்டான ஒரு மானையோ இல்லை ஒரு வாட் எவர் it is, ஒரு ஓனாயவோ அது வந்து கடிச்சு மரத்து மேலே தூக்கிட்டு போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்மளை விட ஒரு வெயிட்டான ஒரு விஷயத்தை நம்ம கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த டெக்னாலஜி வந்து சிறுத்தை கிட்ட இருக்குது. அண்ட் அதை தூக்கிட்டும் போக முடியும். நம்மளை விட ஹெவியா. நீங்க வந்து ஒரு 50 கிலோஸ் இருக்கீங்கன்னா நீங்க 100 கிலோஸ் இழுத்துட்டு போக முடியும்னா ஒரு 60 கிலோஸ் இழுத்துட்டு முடிஞ்சா கூட எவ்வளோ பெரிய பவர். ஸோ இந்த மாதிரி சிறுத்தைக்கு ஒரு பவர் இருக்குதுங்கிறதையும் பார்த்தேன். அண்ட் இதுதான் 15 அனிமல்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதில் எந்த அனிமலோட சூப்பர் பவர் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அந்த கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்குது இன்னமும் அந்த மஸ்கிட்டோஸ் தாங்க. என்னங்க ட்ரோன் டெக்னாலஜிலாம் உள்ளுக்குள்ள வச்சிருக்குது, இன்ஃப்ராரெட் எல்லாம் வச்சிருக்குது, எனிமி டிடெக்ஷன் வச்சிருக்குது, அனஸ்தீஷியா டெக்னாலஜி வச்சிருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ஒரு கொசு வந்து அசால்ட்டாக இவால்வ் ஆகி வச்சிருக்குது. அண்ட் கொசு வந்து இன்னைக்கு ப்ரீடிங்லையும் இவால்வ் ஆயிடுச்சான். இன்னைக்கு நம்மலாம் உருவானதுக்கு அப்புறம் ஒரு பாட்டில் கேப்பை வந்து நீங்க திருப்பி கொஞ்சம் தண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதுக்குள்ள கொசு முட்டை போட்டு அதுலேருந்து ப்ரீட் ஆகிற அளவுக்கு கொசுவெல்லாம் இவால்வ் ஆயிடுச்சான். அர்பன் சென்னை மாதிரி ஊருக்குள்ள கிரேசி. எனக்கு மஸ்கிட்டோ மேன், இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி மஸ்கிட்டோ மேன் ஆயிட்டோம்னா பயங்கரமான சூப்பர் பவர் இருக்கும்னு தோணுது. But that's my opinion. உங்களுக்கு இதுல இருக்கிற எந்த ஒரு அனிமலோட சூப்பர் பவர் பயங்கரமா இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குவர்க்கியான விஷயங்கள்லாம் கேட்டு எக்ஸைட் ஆவாங்கன்னா அவங்க கிட்ட வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நாளைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறப்போ இதுல ஏதாவது ஒன்று எடுத்து விடுங்களேன், பயங்கர ஃபிளெக்ஸா இருக்கும். நீங்க என்ன பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல மதன் குருன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. It's verified profile, நீங்க ஈஸியாக வந்து என்ன ஃபாலோ பண்ண முடியும். அண்ட் அடுத்து நான் எதை பத்தி பேசணுங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, take care. MG ஸ்குவாட்ல சேர்ந்தாச்சுல. Cheers.